வணக்கம். இன்னைக்கு நீங்க கேட்க போற சிறுகதையோட தலைப்பு மடப்பள்ளி மாப்பிள்ளை. இந்த கதையை எழுதியவர் RV அவர்கள். இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு 1973. வாங்க கதைக்குள்ள போயிடலாம். பெருமாள் கோயில் மடப்பள்ளியில் இருந்த திருமலை தனக்குள் முணுமுணுத்து கொண்டான். ம என்ற எழுத்தை கவிழ்த்து வைத்தது போல மடப்பள்ளி கோயிலின் வெளி பிரகாரத்தையொட்டி ஆற்றங்கரை படிக்கட்டுக்கு அருகில் இருந்தது. அவன் முணுமுணுப்பது சில சமயம் யாருடனோ கோபமாக பேசுவது போல, ஏன் கொஞ்சுவது போலவும் கூட வெளியில் இருப்பவர்களுக்கு கேட்பதுண்டு. இந்த கோளாறெல்லாம் இப்போது கொஞ்ச காலமாக தான், அதாவது சுமார் ஒரு வருஷமாக. அதற்கு முன்பெல்லாம் அவன் முணுமுணுப்பதில்லை. அதற்கு பதில் வாயில் உளுத்தம் பருப்போ கொத்து கடலையோ பாசி பயிரோ முந்திரி பருப்போ எதையோ ஒன்றை சதா மென்றபடியே இருப்பான். வாய் அரவை எந்திரம்தான், கொஞ்சம் பெரிய அரவை எந்திரம். அசை போடும் வாயும் சரி, அள்ளி போடும் கையும் சரி அவனுக்கு பெரியவை. அவனும் இந்த 25 வயதுக்கு செம்போந்து போலதான் இருப்பான். வாட்ட சாட்டமான கை, கால், உடம்பு, அதற்கு தகுந்தபடி மூக்கும் விழிகளும் கொண்ட பரந்த முகம். வஞ்சனை இல்லாமல் அப்படி ஒரு வளர்ச்சி. ஆள் சிவப்பில் சேர்த்திதான். ஆனால் அரையிலும் தோளிலும் பிசுக்கு பிடித்த அழுக்கு வேஷ்டி துண்டு. குளிப்பானோ மாட்டானோ, குளித்தாலும் சரியாக குளிக்கும் பொறுமை கிடையாது. நெற்றியில் பளிச்சென்று திருமணிட்டு கொண்டு அட்டகாசமாகத்தான் நடந்து வருவான். இரண்டு கைகளையும் வீசுகின்ற வீச்சில் எது நடுவில் தட்டுப்பட்டாலும் எடுப்பது தெரியாமல் கை லாவி எடுத்துவிடும். அவன் தெரு திரும்புகிற திருப்பத்தில்தான் ராகச்செட்டியார் மளிகை கடை. பருப்பு மூட்டைகளை நோம்பி புடைத்து பார்வையாக சரக்குகளை பிரித்து வைத்திருப்பார். கைகளை வீசியபடி திருமலை தெருவோடு போவது போலத்தான் இருக்கும். கழுகு வந்து கொத்தி கொண்டு போகிற குறி. கடையை தாண்டி போய் கையை திறந்தால் குறைந்தபட்சம் ஓர் ஆழாக்கு பருப்பாவது கையோடு வந்திருக்கும். ராசு செட்டியாரிடம் அவனுக்கு அபார நம்பிக்கை. கல்லு கட்டி இல்லாமல் எல்லாம் சுத்தமாகத்தான் இருக்கும் என்று அப்படியே வாய்க்கு அனுப்பிவிடுவான். வீடு போகிற வரையில் மெல்லுவதற்கு அவனுக்கு அது போதும். ஒரு நாள் செட்டியார் கடை தம்பையா வேடிக்கை பார்க்கலாமே என்று குறும்புக்காக பருத்தி கொட்டை மூடையை பிரித்து வைத்து விட்டான். திருமலை இன்றைக்கு இதைத்தான் அசை போடட்டுமே என்று அவனுக்கு எண்ணம். பாவம், கடைசியில் தம்பையாதான் ஏமாந்தான். திருமலையின் கை லாவி எடுத்தது பருத்தி கொட்டையை அல்ல, அதற்கு எதிரே இருந்த துவரம் பருப்பைதான். கையிலேயே கண் இருக்குமோ என்று நினைக்கும்படி அப்படி ஒரு சுருக்கு. மெது என்ற பேச்சுக்கே திருமலையிடம் இடமில்லை. தெருப்பிள்ளைகள் சடுகுடு விளையாடி கொண்டிருப்பார்கள். திருமலை நடுவில் புகுந்து இரு கைகளையும் கபந்தாக்கரம் மாதிரி பிரித்து கொண்டு கடகட குடுகுடு வாடா வாடா ஓடி பழைய கேடி ஈ ஈ என்று ஒரு வட்டம் அடித்து அத்தனை பேரையும் விரட்டி மிரட்டி விட்டு போய்விடுவான். அந்த சிறுவர்கள் அவனுக்கு வைத்த செல்ல பெயர்கள் செக்குலக்கை, மந்தி குரங்கு, தடித்தீவட்டி அதெல்லாம் இப்போது போய்விட்டது. வாய் அசை போடுவதையே மறந்துவிட்டது. அதற்கு பதில் அவனை அறியாமலேயே வாய் முணுமுணுப்புத்தான் வந்திருந்தது. ஆரம்பத்தில் எல்லாம் உதட்டுக்குள்ளேயே ஓசைப்படாமல் அடங்கியிருந்த முணுமுணுப்பு வர வர மற்றவர்கள் காதுக்கு எட்டும் அளவுக்கு கேட்க தொடங்கிவிட்டது. இன்றும் அப்படிதான் கேட்டது. கவிழ்ந்த மேனாவின் இருண்ட வாயினுள் அடியெடுத்து வைத்த சண்பகத்தின் கால்கள் அப்படியே தயங்கி நின்று விட்டன. உள்ளே வேறு யாரோ இருக்கிறார்கள் போலிருக்கிறதே என்று ஓர் அச்சம் அவளை பிடித்து நிறுத்திற்று. ஒருவேளை திருமலையின் அப்பா ரங்கண்ணாவே வந்திருப்பாரோ என்ற பயம்தான் முதலில் வந்தது. அவர்தான் தள்ளாமை வந்து படுத்து படுக்கையாகிவிட்டாரே என்ற நினைப்பு அப்புறம்தான் வந்தது. அப்படியானால் வேறு யார் இந்த நேரத்தில் உள்ளே வந்திருப்பார்கள்? யார் வந்தாலும் இந்த இருட்டு சந்தை தாண்டி மடப்பள்ளிக்குள்ளே போக மாட்டார்களே. ஆனால் பேச்சுக்குரல் கேட்கிறதே. இதான் தெரியுமா உனக்கு? இன்னமும் தெரியுமா? ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் யாருக்காக இந்த வெண்பொங்கல் பண்ணி வைக்கிற? நீ வருவே வருவேன்னு எத்தனை மணி வரையிலே பொறுத்து பொறுத்து பார்க்கிறது. நீ இந்த தெரு வழியா வராம போகாமையா இருக்க? அப்படியே கோயில் பக்கமா நுழைஞ்சி பெருமாளை பார்க்கறதோட இந்த மடப்பள்ளியையும் எட்டி பார்த்து விட்டு போகப்படாது? போக மாட்டே நீ, எனக்கு தெரியும் உனக்கு பயம். கடிச்சா தின்னுபுடுவேன். என்னவோ நடுங்கி சாகரியே. இந்த நேரத்துக்கு வந்தால் எந்த பரதேசியும் இங்கே வரமாட்டான். நீ பாட்டுக்கு ஜோரா வரலாம், வெண்பொங்கலை வாங்கிட்டு போகலாம், இங்கேயே கொஞ்சம் தின்னுட்டும் போகலாம். நெய் சொட்டும், எல்லாருக்கும் நெய் விட்டுடுவேனா? எப்படி கட்டும் 30 காசுக்கு? உனக்குன்னா காசு கணக்கு ஏது? ஸ்பெஷலாக கவனிப்பேன். திருமலையின் குரல்தான் இது, சந்தேகமே இல்லை. இவ்வளவு கேட்ட பிறகு இங்கே எதற்காக இன்னும் நிற்பது? ஆனால் சண்பகம் அந்த இடத்தை விட்டு அசையாமல் நின்று கொண்டே இருந்தாள். அவளுக்கு அவசியம் இங்கிருந்து கிடைப்பது எதையாவது வாங்கி கொண்டு போய்தான் ஆக வேண்டும். இல்லாவிட்டால் அம்மா பட்டினிதான். வேறு எதை வாங்கி கொண்டு போனாலும் சாப்பிட மாட்டாள். மாதம் 3 நாள் ஒரு வேளை போது இந்த புளியோதரை, தயிர் சாதம் இருந்தால் வெண்பொங்கல் எல்லாம் 30 பைசாதான். அவள் கையை திறந்து பார்த்தாள். 2 பொட்டணத்துக்கு வேண்டிய காசு இருந்தது. இன்னும் 30 காசு இருந்தால் 3 சாதங்களையும் வாங்கலாம். அதுதான் வீட்டிலேயே வேறு காசு இல்லையே. ஆகவே அந்த ஆசைக்கே இடமில்லை. ஆனால் திடீரென்று இந்த 2 பொட்டலத்தை கூட வாங்கி கொண்டு போக அவளுக்கு பிடிக்கவில்லை. வந்ததே தெரியாமல் திரும்பி விடலாமா என்றுதான் பார்த்தாள். ஆனால் கால் ஏன் அடியெடுத்து வைக்க மறுக்கிறது? உள்ளே வந்திருப்பவள் வெளியில் வராமலா போய் விடுவாள்? அவள் யாரென்று அந்த முகத்தை கொஞ்சம் பார்த்துவிட்டுதான் போவோமே. சண்பகத்துக்கு இன்னொரு எண்ணம் கூட வந்தது. உள்பக்கம் வந்திருப்பது யார் என்று எட்டி பார்த்தால்தான் என்ன மோசம். மடப்பள்ளிக்குள்ளே தனியாக ஓர் ஆண் பிள்ளை இருக்கிற இடத்துக்கு வந்திருக்கிறாளே ஒருத்தி, என்ன துணிச்சல்!
செண்பகத்துக்கு என்னமோ ரோஷமாகவும் இருந்தது. யாரோ ஒருத்தியிடம் திருமலை இவ்வளவு தூரம் அக்கறை காட்டி பேசுவது அவளுக்கு சகிக்கவில்லை. உள்ளே இப்போது பேச்சுக்குரல் கேட்கவில்லை. பாத்திரங்களின் ஓசையோடு வெண்பொங்கலின் மணம் வந்து மூக்கை துளைத்தது. இருந்தாலும் அங்கே நிற்க பிடிக்கவில்லை. வந்த சுவடு தெரியாமல் போய்விடலாம் என்று வாசலை விட்டு தாண்டி வாதாமரம் வரை வந்தாள். உடனேயே வாதாம் இலையில் கட்டிய பொங்கலுக்காக அம்மா காத்திருப்பாளே என்ற நினைவு வரவே மறுபடியும் மடப்பள்ளிக்கு சந்துக்குள்ளே நுழைந்தாள். இப்போது கடைசி வரையில் போய்விட்டாள். கழுத்தை மட்டும் வளைத்து உள்ளே பார்த்தபோது அங்கே எந்த பெண்ணையும் காணவில்லை. திருமலைதான் பானையிலிருந்து சாதத்தை வடித்து கொண்டிருந்தான். மடப்பள்ளியிலிருந்து வெளியில் போக வேறு வழியில்லை. அப்படியானால் உள்ளே பேசிக் கொண்டிருந்தவள் எப்போது வெளியே போனாள்? ஒன்றும் புரியவில்லை. அவள் வெளியில் போன போது அங்கிருந்தவளும் பின்னாலேயே போயிருப்பானோ தெரியவில்லை. ஊரிலே எத்தனை எத்தனையோ விதமான கிராப்பு தலைகள் இருந்தாலும் திருமலை குடுமிதான் வைத்திருந்தான். தொழிலுக்கு ஏற்ற வேஷம் என்றாலும் அதுவே அவனுக்கு எடுப்பாகத்தான் இருந்தது. திருமலையின் முதுகுப்புறம்தான் இப்போது கண்ணில் பட்டது. எத்தனை விசாலமான முதுகு, நன்றாக இழைத்த பலாப்பலகை மாதிரி. வந்தது தெரியாமல் மொட்டு போல் நின்று எட்டி பார்த்து கொண்டிருப்பது கூடாதுதான். ஆனால் அவனை எப்படி கூப்பிடுவது? முதுகெல்லாம் முத்து முத்தாக வேர்த்து விட்டிருக்க அவன் மடப்பள்ளியில் புளியோதரை கலப்பதை வேடிக்கை பார்த்தபடி நின்றாள். அவனுடைய கை சுருக்கு அவளுக்கு பிரமிப்பாக இருந்தது. ஒரு நிமிஷத்தில் ஒரு கூடை புளியோதரை தயாராகிவிட்டது. பரபரவென்று கை அடுத்த காரியத்தை செய்ய வாய் ஒரு பாட்டை தாறுமாறாக பாடத் தொடங்கிவிட்டது. பாட்டை அவன் ஒரு பக்கம் இழுக்க குரல் வேறு பக்கம் போக செண்பகத்துக்கு சிரிப்பு பொத்து கொண்டு வந்தது. எப்படியோ அடக்கி கொண்டாள். இருந்தாலும் திரும்பி அவளை பார்த்து விட்டான். உடனேயே பாட்டும் வெட்டினாற்போல் நின்றுவிட்டது. அசட்டு சிரிப்போடு, எப்ப வந்தாப்புல என்றான். இப்பத்தான் நினைச்சிட்டே இருந்தேன். என்னன்னு? போன வெள்ளிக்கிழமை அதுக்கு முந்தின வெள்ளிக்கிழமையை போல் ஆயிட போறதேன்னு ஸ்பெஷலா பொங்கல் பண்ணி வச்சிருந்தேன். இன்னைக்கும் அதே போல் ஸ்பெஷல் தான். நல்ல வேளை இன்னைக்கு அப்படி ஆகாது. இதை கேட்டதும் செண்பகத்தின் முகம் சிவந்தது. இது என்ன வரவாளுக்கெல்லாம் சொல்ற பாடம் போல இருக்கே. அப்படி எல்லோருக்கும் சொல்றது இல்லை இது. சித்த முந்தி கூட யாரண்டையோ வெள்ளிக்கிழமை ஸ்பெஷலை பத்தி பேசி கொண்டிருந்தாப்புல என் காதிலே விழுந்ததே என்றாள். நானா பேசிட்டு இருந்தாப்லையா? இருக்காதே. கையும் களவுமாக பிடிப்பட்டவன் உளறுவது போல் இருந்தது அவளுக்கு அவன் பேச்சு. அது என்னமோ, எனக்கு 2 பொங்கல் வேணும், இதோ இருக்கு காசு. அவள் தரையில் வைத்த நாணயத்தை அவன் குனிந்து எடுத்த விதமே அலாதியாக இருந்தது. சோழி ஆடுவது போல் அதை எடுத்து அவளிடமே திருப்பி நீட்டினான். இருக்கட்டும், அப்புறமா வாங்கிக்கிறேன். முதல்ல சுட சுட இங்கேயே சாப்பிட கொஞ்சம் பொங்கல் கொடுக்கறேன்.
எனக்கு வேண்டாம். அப்படி சொன்னால் யாரு விட்டா? ஸ்பெஷலாக செய்ததை சாப்பிட்டாக வேணுமில்ல, சாப்பிட்டு தான் ஆகணும். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லணும். நான் அகத்துக்கு போய் சாப்பிட்றேன். இங்கே யாரும் இப்போ வரமாட்டாங்க. எனக்கும் கொஞ்சம் காரியம் இருக்கு, அதுக்குள்ளே சாப்பிடலாம். 2 பொங்கலுக்கு மேலே நான் காசு கொண்டு வரலையே. அதுக்கு மேலே நானும் காசு கேட்கலையே. சண்பகத்துக்கு பயமாக இருந்தது, கூச்சமாகவும் இருந்தது. என்ன ஆனாலும் திருமலையிடமிருந்து தப்பி செல்ல முடியாது போலிருந்தது. மடப்பள்ளி குறுக்கு சுவர் மறைவில் உட்கார்ந்து திருமலை கொண்டு வந்த பொங்கலை வாயில் போட்டுக்கொண்ட போதெல்லாம் மகா லஜ்ஜையாக இருந்தது. திருமலை மறைந்து நின்று கொண்டு எட்டி பார்க்கிறானோ என்று கூட கவலைதான். ஆனால் அவன் உள்ளே தயிர் சாதம் பிசைவதில் தீவிரமாக ஈடுபட்டிருந்தான். திடீரென்று மடப்பள்ளிக்குள்ளிருந்து முன்பு போல் பேச்சுக்குரல் கேட்டது. நானா மாட்டேங்கிறேன், அவ அம்மா கொடுக்கணுமே, எனக்கும் கொடுத்து வச்சிருக்கணுமே. என்ன ஏழையானாலும் மடப்பள்ளி வேலைனா இழப்பம் தானே. நாளைக்கே சம்மதம்னு சொல்லட்டும். அவள் அம்மாவுக்கு பைசா செலவில்லாமலே நானே செலவழிச்சு பண்ணிக்கிறேன். பின்ன எதுக்காகத்தான் இந்த ஒரு வருஷமா 5 காசு 10 காசு அப்பாவுக்கு தெரியாம அதிகமா வச்சு விற்கிறேன். இந்த காலத்துல எல்லாம் தலைகீழா நொடிக்கிறதுகளே, இந்த லட்சணம் யாருக்கு வரும்? கிட்டக்க இன்னைக்கு தானே பாக்குறேன். சிலது தூரத்து பார்வைக்கு நன்னா இருக்கும், கிட்ட பார்த்தா பொக்கையும் பொறையுமா சகிக்காது. இது என்னடான்னா செட்டியார் கடை கடலை பருப்பாட்டமா ரங்கா பசுமையான்னு இருக்கு. அதுக்கென்ன, எங்க அம்மா நகையெல்லாம் போட்டா இன்னும் பிரமாதமா தான் இருக்கும். நான் கூட தான் வேற வேலையும் கிராப்புமா இருந்தா இன்னும் எப்படியெல்லாமோ தான் இருப்பேன். அதுக்கு என்ன பண்றது? சம்பாவுக்கு பொங்கலே செல்லவில்லை. வெளியில் போட்டுவிட்டு அப்படியே போய்விடலாமா என்று கூட பார்த்தாள். திருமலைக்கு இப்படி ஓர் எண்ணம் இருக்கலாம் என்று அவள் முன் தடவையே சந்தேகப்பட்டதுதான். ஆனால் மறைவிலே யாரையோ உட்கார வைத்துக் கொண்டு இதையெல்லாம் போய் சொல்கிறானே என்று எரிச்சலும் கோபமும் பட்டாள். கடைசியில் கையை கழுவிக்கொண்டு திரும்பி வந்தபோது அங்கே 3 பொட்டலங்கள் இருந்தன. திருமலையும் இருந்தான். நான் 2 தானே கேட்டேன். 2 கேட்டா 3 கொடுக்கப்படாதா? அதுக்கு பைசா கொண்டு வரலையே. எதுக்கும் நான் பைசா கேட்டால் தானே. அதெல்லாம் வேண்டாம், அம்மா கோவிச்சுப்பா. இது ஒன்றும் இலவசம் இல்லையே. இந்த 3மே 60 காசு தான். ஒரு பொட்டலம் 20 காசு. சரிதானே? கணக்கு என்னமோ சரிதான், பேசுறது தான் சரியா படலை. காசை வைத்துவிட்டு அந்த பொட்டலங்களை எடுத்துக்கொண்டு அவள் வேகமாக வெளியேறி போனாள். போகும்போது அவளுக்கு என்னமோ அழுகை அழுகையாக வந்தது. ஆனால் காரணம்தான் தெரியவில்லை. ஏண்டி கண்ணெல்லாம் சிவந்து கிடக்கிறது? ஆமா, உனக்கு இதோ இருக்கிற கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்கு ஏன் இத்தனை நாழி என்றாள் அவளுடைய அம்மா. இனிமேல் என்னை அங்கெல்லாம் போக சொல்லாதே. சரியா சொல்லி தொலையேண்டி. அதனாலே இப்ப என்ன மோசம் வந்தது? ஏன் இப்படி கலங்க அடிக்கிற என்ன?
ஒரு கலங்கலும் இல்லை. நீ சம்மதம்னு சொன்னா போதுமா, நாளைக்கே உனக்கு மாப்பிள்ளை வாட்ட சாட்டமா வந்துடுவாரு. பணக்காசு இல்லைன்னு விழிக்க வேண்டாமா, வேண்டியது சேர்த்து வச்சிருக்காராம். யார் அப்படி சொல்றது? யாரோ யார்கிட்டயோ என் காது பட சொன்னதை கேட்டு தான் வந்து சொல்றேன். அதான் எங்கேன்னு கேட்குறேன். மடப்பள்ளிக்குள்ள. யாரு? திருமலையா? தேவு அண்ணா பிள்ளையா சொல்றான்? அவர் அப்பா உனக்கு அண்ணாவா? சொந்த அண்ணா ஒன்றும் இல்லை, எல்லாருக்குமே அண்ணா தான் அவர். அது மாதிரி தான் எனக்கும் அண்ணா. அந்த அண்ணாவோட பிள்ளை சொன்னதை கேட்டு தான் சொல்கிறேன். யாருக்கிட்ட சொன்னா? அதான் யாருக்கிட்டேன்னு தெரியலையே. மடப்பள்ளிக்குள்ளே எட்டி கூட பார்த்தேன், வேறு யாரும் இருந்ததாக தெரியலை. ஆனால் அவர் பேச்சு குரல் தான் அது. ஒருத்தர் இருக்க வேண்டாம், அவனாகவே பேசிக்கிட்டு இருப்பான். ஏன் அப்படி சொல்ற? அடி பைத்தியமே, அவ குடும்பத்துக்கே இந்த வழக்கம் உண்டுடி. தனக்குத்தானே பேசிக்குவா. நாமெல்லாம் மனசுக்குள்ள பேசிக்கிறது வெளியிலே கேட்காது, அவ பேசிக்கிறது கேட்கும், அவ்வளவுதான். அப்போ உனக்கு சம்மதம் தானாமா? நீ தான் சொல்ற வாட்ட சாட்டமா இருக்கான்னு. அப்போ உனக்கு பிடிச்சுதானே இருக்கு, அதனால எனக்கு சம்மதம் இல்லாம என்ன? எல்லா செலவையும் அவனே பார்த்துக்கட்டும். அந்த பழக்கம்தான் இனிமேல் வரணும். இல்லாட்டா ரொம்ப பெண்களுக்கு கல்யாணமே ஆகாது லேசிலே. சரி, பொங்கல் எப்படி இருக்கு? எல்லாம் நன்னா தான் இருக்கு. இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. இந்த கதை எனக்கு ரொம்ப பிடித்திருக்கு. உங்களுக்கும் இந்த கதை பிடித்திருந்தா ஆமாவா இல்லையான்னு சொல்லுங்க. நல்ல ஒரு அக்ரஹாரத்து காதல் மாதிரி இருக்கு. அந்த பொண்ணு ஏழையாக இருந்தாலும் கூட அதை வச்சு காப்பாற்றுவேன்னு அந்த பையன் சொல்றது ரொம்ப நல்லா இருக்கு. இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. மேலும் அடுத்த கதையில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.